வேளாண் விவசாய மூன்று சட்ட மசோதாக்களை திரும்பப் பெறக்கோரி சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் தலைமையில் ஆர்ப்பாட்டம். டெல்லியில் போராடும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. இதைத் தொடர்ந்து கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு திமுக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் தலைமையில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் விவசாய மூன்று சட்ட மசோதாக்களை திரும்பப் பெற வேண்டும் என்றும், குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்காமல் விவசாயிகள் வாழ்வை கேள்விக்குறி ஆக்காதே, மேலும் விவசாயிகள் வயிற்றில் அடித்து பெரு நிறுவனங்களை வளர்க்காதே போன்ற கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திரும்ப பெற நாடாளுமன்றத்தை கூட்டு. வெல்லட்டும் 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 விவசாயி போராட்டம் வெல்லட்டும் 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 விவசாய போராட்டம் வெல்லட்டும்.
மத்திய பாஜக அரசு, பாசிச வெறிபிடித்த பாஜக அரசும் அந்த அரசிற்கு துணை போகின்ற மத்திய அரசினுடைய அடிமை அரசாக செயல்படுகின்ற எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசும் இன்றைக்கு வேளாண் பெருமக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வேளாண் பொருளை உபயோகப்படுத்துகின்ற பொதுமக்களுக்கும் இடையூறாக துரோகம் செய்கின்ற அரசுகளாக இந்த இந்த அரசுகள் மூன்று முக்கிய மசோதாக்களை நிறைவேற்றி இருக்கிறது, சட்டங்களை இயற்றி இருக்கிறது. அந்த சட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி டெல்லியிலே மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கான விவசாய பெருங்குடி மக்கள் ஒன்று திரண்டு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். ஆகவே அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் எங்களது தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசாக இருந்தாலும் சரி, மோடியினுடைய அரசாக இருந்தாலும், மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசும் மாநில அரசும் தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும், விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எதிரான அரசாக இருக்கிறது, பொதுமக்களுக்கும் எதிரான அரசாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் இந்த அரசு சட்டம் இயற்றியிருப்பதன் மூலமாக, அதாவது விலை நிர்ணயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து அரசு நிர்ணயம் பண்ணிட்டு இருந்தது. இப்போ வந்து பெரு நிறுவனங்களிடத்துல, தனியார் நிறுவனங்களிடத்துல நேரடியாக விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அரசு வந்து சட்டம் இயற்றி இருக்கிறது. இது வந்து மிகப்பெரிய அளவில் வேளாண் மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு சட்டமாக இருக்கிறது. அதே மாதிரி விளைகின்ற வேளாண் பொருட்கள், மிக முக்கியமான பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள், இவைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. இது வந்து சந்தையில் மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்கிற பொழுது ஏற்பட்டு கூட ஏற்படுகிற பொழுது கார்பரேட் நிறுவனங்கள், பெரிய பெரு நிறுவனங்கள் எல்லாம் வந்து இந்த மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை சந்தையில், அதாவது பதுக்கி வைத்து விட்டு சந்தையில் கூடுதல் விலைக்கு விற்கலாம். இந்த சட்டத்தை மத்திய மத்திய அரசு.